ரியானுக்கு அப்பதான் மேலே கோவமா வந்துட்டேனே, கோவமா அப்பதான் மேலே. அம்மடி அங்கே கட்டிட்டாங்களா? மழை வந்துருச்சாடி, அங்கே போயிட்டியா? அண்ணன் ஹைட்டாக கட்டி வச்சிருக்க பாரு பாரு. அம்மா ஆ அப்பத்தாவை தேடினீங்களா? வார எங்க அப்பத்தாவை தேடினீங்களா? ஆ இதோ வந்துட்டேன். அப்பதான் காணோன்னு தேடினீங்களா? எங்க சிம்மாவை காணோம்? சிம்மா எங்க? அப்போ வந்துட்டோமா வீட்டுக்குள்ளே. அப்பா பாருங்க, இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அங்கேருந்து. இந்த மா இந்த மாதிரி பொருளெல்லாம் வரக்குள்ளெல்லாம் ரெண்டு கட்டை போய் இவ்வளோ காலமாக இதே வேலை தான் எனக்கு. பார்த்தீங்களா? பப்பாளி பழம் இங்கே என்னென்னா இதெல்லாம் நல்லது, உடம்புக்கு நல்லது. மாங்காய் சாம்பார் எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் மருந்து இல்லாத மாங்காயை அஸ்டாண்ட் போய் எங்கேயோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நாலு மாங்காய் தூக்க முடியல. அதான் கீரை இதெல்லாம் ஆம்பூரில் வாங்குவோம் எப்பயுமே. சுப்பானி கதிரை ஆம்பூரில் வந்து வாங்கிடுவோம். இது வந்து எத்தனை அஞ்சு வார கீரை. எனக்கு அந்த கீரை எப்பெல்லாம் தெரில. நைட்டு பத்து மணி வரைக்கும் எடுத்துங்க, ஒன்று விடாத அங்கேயே ஆஞ்சி நீட்டாக நல்ல கீரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் பூச்சி கீச்சி இதெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் பறித்தோம். அது இன்னொன்று எங்கள் சொந்தக்காரர் அந்த அது வந்து என்ன பண்ணுச்சு, பெருசு பெருசாக உடச்சி கொடுத்துருச்சு. அதெல்லாம் நைட்டு ஒம்போதரை வரைக்கும் எடுத்து நீட்டாக பண்ணிட்டு வரேன். இதில் அஞ்சு வகை கீரை இருக்குது. பண்ணைக்கீரை என்னென்னமோ கீரை சொன்னாங்க, தொயிலா கீரை, பண்ணைக்கீரை, அப்புறம் இன்னொரு என்னவோ கீரைங்கெல்லாம் அஞ்சு வகை இருக்குது. அப்போ முதல்ல வந்துட்டேன். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் ஒரே வண்டி விட்டு இறக்கணுன்னு ஒரே கத்தல், எல்லாம் கத்தல். அவர் ஒரு கத்தல். ஆ அப்போ தான் வந்துட்டாங்க தெரியுமா, அப்போ தான் வருவேன்னு. ஆ ஆ அப்போ தான் வந்துட்டு இருக்காங்கண்ணா.
சொல்லிட்டாங்க காலையிலேயே.
அப்பா பிள்ளைங்களை எப்படா பா கள்ளக்கா வாங்க இருந்தால் எப்பயோ வந்துருப்பேன். எங்கே சிம்பாவை காணோம்?
சிம்பா சிம்பா எங்க இருக்காங்க?
காலையில் பார்த்தீங்களா? ஆ
நான் ஸ்கூல் போயிட்டேன்.
இல்லை, நான் இருந்ததா காலையில் வீட்டில்? நைட்டு சிம்பா சிம்பா குட்டி எங்கடா சிம்பா காணோம்? ரியான் ரியான் தங்கம் சிம்பா எங்க தேடுறான் பாருங்க, அங்கே பாருங்க. சிம்பா எங்க சாமி? சிம்பா சிம்பா எங்க தேடுது பாருங்க. எவ்வளோ அறிவு பாருங்க, தேடுறாரு. அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்குள்ளே இருக்கா அப்பா ரூமில் இது. சிம்பா சிம்பா குட்டியே என்னடா இது? ரியான் சிம்பா எங்க சாமி? தேடுது பாருங்க, அங்கே பாருங்க, தேடுது பாருங்க. அப்படியே சிம்பா எங்கன்னா பார்க்கும். சிம்பா என்ன சிம்பா காணோம்?